தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் இன்று மாலை வெளியாகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனால் மாநிலம் முழுவதும் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் மொத்தம் 1749 பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். நேற்று முன்னாள் நடைபெற்ற பரிசீலனையில் 1085 பேரின் மனுக்கள் ஏற்கப்பட்டு 664 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இதேபோல் புதுச்சேரி தொகுதியில் 27 வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. வேட்புமனுவை திரும்பப் பெற இன்று மாலை 5 மணி வரை காலக்கெடு அளிக்கப்பட்டுள்ளது. அதன்பின் இறுதி வேட்பாளர்கள் பட்டியல் உடனடியாக வெளியிடப்படும். அதனைத் தொடர்ந்து தனி வேட்பாளர்களுக்கு சின்னம் ஒதுக்கும் பணி நடைபெறும்.